கிளி அலெக்ஸை பற்றி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா காட்டிலும் சரி வீட்டு தோட்டங்களிலும் சரி கிளிகளின் வந்து கீக்கி சத்தத்தை வந்து கேட்டு ஆனந்தமாகறாங்க எல்லாரும். ஆனால் அவை பற்றிய அதிசய உண்மைகளை வந்து நாம் அறிந்திருக்கிறோமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அது சந்தேகம்தான் இல்லையா? எடுத்துக்காட்டிற்கு ஒன்று தான், கிளியின் அதிகபட்ச ஆயுள் எவ்வளவு தெரியுமா? நூறு ஆண்டுகள், எழுபது எண்பது வருடங்கள் என்பதெல்லாம் வந்து பெரிய அளவில் உள்ள கிளிகளுக்கான ஒரு சாதாரண ஆயுள் காலமாகத்தான் இருக்கிறது. ஆயிரம் மிருக காட்சி சாலைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் கிளிகளை வந்து ஆராய்ந்ததில் பார்த்தீங்கன்னா இருநூற்றி பதினேழு கிளி வகைகளின் ஆயுட்காலம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதாம். பிக் பேரட் இரண்டு வருடத்தில் இருந்து முப்பது வருடங்கள் வரை வாழ்கிறதாம். மற்ற பல வகைகள் வந்து மூளை பெரிதாக இருக்க இருக்க அதிக ஆண்டுகள் வந்து வாழ்கிறதாம். சரி, அவை நாம் பேசுவதை புரிந்து கொள்கிறதாம்? புரிந்து கொள்ள முடியாது என்பதே பெரும்பாலானுடையவர்களுடைய பதிலாக இருக்கிறதா. ஆனால் அவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசுகிறத வந்து புரிந்து கொள்கிறதா. அது மட்டும் இல்லாமல் அவை நம்மிடம் வந்து சாரி என்று கூட சொல்கிறதாம். கிளிகள் தமக்குள் வந்து ஒன்றுடன் ஒன்று வந்து சைகை தொடர்பு மொழியில கூட வந்து பேசுகிறதாகவும் கூறப்படுகிறது. மனிதர்களுடன் வாழும்போது அவை வந்து தமது சூப்பர் மூளை திறனை வந்து உபயோகித்து தான் மனிதன் பேசும் மொழியை வந்து புரிந்து கொள்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பெப்பர் பெக் வளர்க்கும் கிளிக்கு வந்து அலெக்ஸ் என்று பெயர் இருக்கிறது. அலெக்ஸுக்கு வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட வார்த்தைகள் வந்து நன்கு தெரியுமா. அந்த வார்த்தைகள் வந்து சுட்டி காட்டும் பொருட்கள், செயல்கள், வண்ணங்கள் ஆகியவற்றை வந்து அது சரியாக புரிந்து கொள்கிறதாம். அதாவது ஒரு பொருளை வந்து கொடுத்தால் வந்து அதன் வடிவம், வண்ணம், அந்த பொருள் எதனால் வந்து உருவாக்கப்பட்டது போன்ற அனைத்து விஷயங்களும் பார்த்தீங்கன்னா அதற்கு வந்து அத்தப்படியாக இருக்கும்னு சொல்லப்படுகிறது. பெரியது, சிறியது, அதே மாதிரி உள்ளது, வேறு மாதிரியாக உள்ளது, இவை அனைத்தையும் வந்து அது உணர்கிறதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மனிதரின் மொழியை வந்து விலங்குகளும் பறவைகளும் வந்து புரிந்து கொள்றதா அப்படின்னு சொல்லி இந்த ஆராய்ச்சி வந்து ஐம்பது வருட காலமாக வந்து தொடர்கிறதா. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.